Welcome to everybody. வாங்க வாங்க, Appatha Anbudan சேனலில் போவோம். இன்றைக்கி காரைக்குடியில் நம்ம 76 ஊரில் சென்ட்ரான ஊர் காரைக்குடியில் தான் எல்லா 76 ஊர் ஆறுகளும் இருப்பாங்க. அங்கே வைரம் வாங்கலாம், A to Z எல்லா பொருள்களும் வாங்கலாம். எங்கள் நகரத்தார் பூரா இருப்போம். இந்த சித்திரை மாதம் எல்லா ஊர் திருவிழாவும் பார்த்தோம்ல நம்ம. இப்போது நம்ம காரைக்குடியில் கொப்புடை அம்மன் அவங்க சிரம பீடம்தான். அந்த பீடம்தான் ஒரு சக்தி. அவங்களுக்கு இன்றைக்கி தெப்ப திருவிழா 10 நாளாக நடக்குது. இது 4ஆம் திருவிழா, 5ஆம் திருவிழா. தெப்பத்தில் கொப்படை கொப்பாத்தா உற்சவமூர்த்தி ரொம்ப அலங்காரமாக வருவாள். ரொம்ப அதாவது என்ன சொல்கிறது, கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். கோயிலேருந்து வெளியே பார்த்தா கோபுரமெல்லாம் அவ்வளோ அலங்காரமாக இருக்கும். ஒரு பக்கம் கச்சேரி நடக்கும், ஒரு பக்கம் பட்டிமன்றம் நடக்கும். அப்புறம் வந்து நகரத்தாரெலாம் அந்தந்த மண்டகப்படியில் அவங்க அவங்க அபிஷேகம், ஆராதனை, சாமி ஊர்வலம், உற்சவமூர்த்தி எல்லாமே அது அந்த காலத்துலேருந்து வகுத்து இருக்குது. அது அதைப்படி நல்லா பாரம்பரியமாக கொப்பாத்தா பாருங்க எவ்வளோ அலங்காரமாக உட்காந்துருக்கா. அங்கேயும் முன்னாடி கோயில் சந்நிதி முன்னாடி ரொம்ப அலங்காரமாக இருப்பாள். தெப்பத்துலேயும் ரொம்ப அலங்காரமாக இருக்கா. இதை பார்க்குறவங்களுக்கு எல்லா செல்வமும் கூடி வருவோம், நிம்மதியாக இருப்பாங்க, ஆரோக்கியமாக இருப்பாங்க, நல்ல பசி எடுக்கும், நல்ல தூக்கம் வரும், ஆசைகள் அளவோடு இருக்கும். எங்கள் நகரத்தார் பிள்ளைகள்லாம் விட்டு கொடுத்து ஒத்துமையாக வாழ்வாங்க. தாமதமான ஆண் பிள்ளைகளுக்கு சீக்கிரமாக கல்யாணம் ஆகணும். பெண் பிள்ளைக கட்டாயமாக அப்பத்தான் சொல்கிறேன், வெளியே இருக்கவங்கள கம்பேரிசன் பண்ணாதீங்க. ஆஃபீஸில் கூட வேலை பார்க்குறவனா கம்பேரிசன் பண்ணாதீங்க. வீட்டுக்கு வரையில் செருப்பை கழட்டி போட்டு வர மாதிரி வந்து கணவனுக்குங்கிற ஒரு வாழ்க்கை நம்ம 4 சவத்துக்குள்ளே அன்பாக சந்தோஷமாக விட்டு கொடுத்து நல்லா இருங்க. நம்ம நகரத்தார் வந்து எல்லாரும் இந்த நகரத்தார் சமுதாயம் என்னங்க அப்படி சாப்பாடுனா நகரத்தாருங்கிறாங்க, சிமெண்ட்டுனா நகரத்தாருங்கிறாங்க, நகரத்தார் நகரத்தாருங்கிறாங்களேங்க. அப்புறம் கோயில் கும்பாபிஷேகம் நகரத்தாருங்கிறாங்க, படிப்புனா நகரத்தாருங்கிறாங்க. நகரத்தார் வந்து அவ்வளோ வந்து என்ன சொல்கிறது, கல்விக்கும் கோவிலுக்கும் பணி செய்கிறாங்களாமே, பெருமையாக சொல்கிறாங்க. நகரத்தார் போலீஸ் நிலையத்துக்கே போக மாட்டீங்களாமே, காவல் நிலையத்துக்கே. அந்த மாதிரி ஒரு சமுதாயத்தில் நாங்களும் பிறக்கணும் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் நம்ம சமுதாயத்தை பற்றி ரொம்ப பெருமையாக பேசுகிறாங்க. இன்றைக்கி எல்லாரும் எல்லா ஊர்க்காரர்களும் வந்து இருந்திருப்பாங்க. பொண்ணு பார்ப்பாங்க, பேசி முடிச்சுக்கிருவாங்க, வெத்தலை பாக்கு மாற்றிக்கிருவாங்க, அப்புறம் வந்து ரொட்டி மிட்டாய் எடுத்து வைப்பாங்க, அப்புறம் 7வது மாதம் தீர்த்தம் குடிப்பாங்க. எல்லா நிகழ்ச்சியும் ரொம்ப அற்புதமாக அமோகமாக ஆராதனை அவ்வளோ நல்லா நடக்கும் பாருங்கள். தெப்பத்தில் தேர் போகிக்கிட்டு இருக்கு. எல்லாரும் சாமி எடுத்து கும்பிடுங்க. நமக்கு ஒரு சக்தி தான் நமக்கு வந்து அம்மனாவும் முத்துமாரி அம்மனாவும் கருமாரி அம்மனாவும் அப்புறம் வந்து திருவேற்காடு அம்மனாகவும், வடபழனி முருகனாகவும், நம்ம பிள்ளையார்பட்டி கணபதியாகவும், நம்ம திருவண்ணாமலை சிவபார்வதியாகவும் வந்து அருமையான தருணத்தில் சித்திரை மாதம், ஆடி மாதம், தை மாதம் அம்பாளுக்கு உகந்த மாதம். ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்கள், அற்புதமாக இருக்குது பாருங்கள். அருமையாக லைட்டெல்லாம் போட்டு இப்போ தான் கும்பாபிஷேகம் நடந்துச்சு. கொப்புடை அம்மனுக்கு கும்பாபிஷேகம் நடந்துச்சு. கொப்புடை அம்மனுக்கு நவராத்திரிக்கு 9 நாளும் விழா நடக்கும். எல்லாரும் தேடி வந்து கொப்புடை அம்மனுக்கு பக்கத்தில் தான் காவடி எடுக்கிற இடம், காவடி பூசை பண்ணுற இடம். அங்கேயும் ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாரும் வாங்க, வந்து எங்கள் கொப்புடையம்மன் திருவிழாவில் கலந்துக்குங்க. அருமையான அற்புதமான அழகான தெய்வீகமான கொப்பாத்தா அப்படி வந்து அருள் பாலிக்கிறா. அதாவது என்ன சொல்கிறது, அந்த அந்த கல்லுக்கட்டி அந்த தெரு பூராமே மாலைகளும் தேங்காய் பழங்களும் எல்லாம் அர்ச்சனையும். தேங்காய் உடைச்சிட்டியா, சிதறங்காய் உடைச்சிட்டியா, தேர் வந்துருச்சா, கொப்பாத்தா தெப்பத்துக்கு தேங்காய் உடைச்சியலா, கொப்பாத்தாளுக்கு தேங்காய் உடைச்சியலா. தேங்காய் உடைக்கிறது நகரத்தாரில் ஒரு பெரிய இது. அது அர்ச்சனைக்கு பேர் சொல்ல மாட்டாங்க, அது தேங்காய் உடைக்கணும். அவங்களுக்கு ஒரு கூடையில் பழந்தேங்காய் வாங்கி பூ வாங்கி தேங்காய் தேர் வந்தாலும் உடைப்பாங்க, சாமி ஊர்வலம் வந்தாலும் உடைப்பாங்க. தேடி வந்து கும்பிடுறவ நம்ம கொப்பாத்தா. கொப்பாத்தாவை சுற்றி நிறைய அம்மன் இருக்குது. கண்ணாத்தா இருக்காங்க, திருக்கஷ்டியூர் பெருமாள் இருக்காங்க, அப்புறம் நம்ம என்னென்ன ஆண் பிள்ளைனாலும் ஜான் பிள்ளைன மாதிரி நம்ம அரியக்குடி பெருமாள் இருக்காங்க. எல்லாரும் அதாவது நிறைய காரைக்குடி வந்தீங்கன்னா நல்ல வீடுகளை போய் பாருங்கள், ஆயிரம் ஜன்னல் பாருங்கள், அப்புறம் பங்களா பாருங்கள், கர்நாடகாத்தன் பங்களா பாருங்கள், செட்டிநாடு பங்களா பாருங்கள். காரைக்குடி வந்தீங்கன்னா நல்லா நல்லா தங்கிக்கிறதுக்கெலாம் ரொம்ப குறைவான இதில் நிறைய விடுதிகள்லாம் இருக்குது. வந்து இருந்து நல்லா நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணாலே எல்லாம் கிடைக்கும். கொப்பாத்தாளை மறக்காமல் கும்பிட்டு போங்க. கொப்பாத்தா என்ன பண்ணுறான்னா, அதாவது கொப்பு கொப்பாக பூ பூக்குது, கொப்பு கொப்பாக காய் காய்க்குது. அதே மாதிரி கொப்பு கொப்பாக நம்மளையெல்லாம் பத்திரமா அந்த என்ன சொல்கிறது, 10 தலைமுறைனாலும் 3 தலைமுறைனாலும் 5 தலைமுறைனாலும் அதில் மறுபிறவி இல்லாமல் நம்மளை காவல் தெய்வமாக இருந்து பாருங்கள். கொப்பாத்தா அம்மன் பாருங்கள் எப்படி அழகாக அலங்காரமாக இருக்கா பாருங்கள். அதாவது என்ன சொல்கிறது, எல்லாரும் இந்த இடத்துல தான் என்ன பண்ணிக்குவாங்க, காவடினாலும் இங்கன தான் வரும், அப்புறம் பால் குடம்னாலும் இங்கன தான் வரும். எல்லாமே கொப்பாத்தாளுக்கு சென்டரான பகுதி. அப்படி ஒரு அருமையான அந்த இடத்துல கால் வச்சாலே நம்ம என்ன சொல்லி நம்ம பாவமெல்லாம் சேர்த்து நம்ம தீர்க்காயுசா நீண்ட ஆயுளோட ஆரோக்கியமாக ஆழ் மனதில் என்னென்ன நினைக்கிறோமோ அதெல்லாம் நல்லா நடக்கும். வருக வருக கொப்பாத்தா அலங்காரமாக வருக, தெப்பத்தில் ஆடி அசைந்து அருமையாக வருக. தினம் தினம் மாலை 6 மணிக்கு கடைவீதியே வந்து காட்சி தரும் அடுக்கு தீபமும் அனைவரும் தேடி வந்து உன்னை தொழுதனாலே நகரத்தாரே நன்றாக வைத்து நாட்டாரையும் எல்லா சமுதாயத்தினரையும் கொப்பாத்தா காத்திடுவாளே. அழகை பாருங்கள் எங்கள் கொப்பாத்தா பவனி வரும் அழகை பாருங்கள், அலங்கார அழகை பாருங்கள். அவளுக்கு கழுத்திரென்ன, வைரம் என்ன, மலர் மாலை என்ன, பூ பந்தல் என்ன, எங்கள் கொப்பாத்தாவின் அழகே அழகு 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 அழகு. கொப்பாத்தாவின் கருணை வடிவம் அழகு, சுற்றி வரும் பிரகாரம் அதைவிட அழகு. கும்பாபிஷேகம் காண்பவளும் எங்கள் கொப்பாத்தா, முளைப்பாரி காண்பவளும் எங்கள் கொப்பாத்தா, பால்குடம் காண்பவளும் எங்கள் கொப்பாத்தா, பீடமாக இருந்து எங்களுக்கு அருள் தரும் கொப்பாத்தா. கொப்பாத்தா கருணையிலே தேடி வந்தோரே சுற்றியுள்ள 100 கிராமங்களும் கருணையோடு காவல் தெய்வம் எங்கள் கொப்பாத்தா. கண்ணுக்கினியவள் கொப்பாத்தா, கருணை வடிவமானவள் கொப்பாத்தா. கொப்பாத்தாவின் புகழ் இன்று முழுவதும் பாடினாலும் சுற்றி காரைக்குடியை சுற்றி திருவாசகம் என்ன, திருப்புகழ் என்ன, பன்னிரு திருமுறை என்ன, எங்கள் கொப்பாத்தா வாசலிலே பழைய கொப்பாத்தாவை தேடி வந்து அருமையான ஊரின் நடுவே வீற்றிருக்கும் எங்கள் கொப்பாத்தா, கருணையுள்ள கொப்பாத்தா, காட்சி கொடுக்கும் கொப்பாத்தா, அன்னத்தை அள்ளியிடும் கொப்பாத்தா, தெய்வீகமானவள் எங்கள் கொப்பாத்தா. நகர்வலம் வரும்போது கொப்பாத்தாவின் கருணையிலே காரைக்குடியில் திருவிழா என்ன, மகர் நோன்பு பொட்டலில் சுவாமி அம்பு இடுதல், சுவாமி முளைப்பாரி கொண்டு வந்து எங்கள் கொப்பாத்தாவின் காலடியேல் அவளை சரணடைந்தோர் அத்தனை பேரும் ஆரோக்கியம் நிம்மதியும் பசியும் கருணை வடிவானவளே கொப்பாத்தா. 10 நாள் திருவிழா கொப்பாத்தாவுக்கு அருமையான நகரத்தார் கூடி கொண்டாடும் கொப்பாத்தா. பீடத்தின் உருவே எங்கள் கொப்பாத்தா.
ஆடியில் வளையல் என்ன, இளநீர் அபிஷேகம் என்ன, பீடம் அமைதியாக அமர்ந்திருக்க உற்சவ மூர்த்திக்கு எல்லாமே நடந்திடுமே. தீபங்கள் அருள் தரும், பூப்பந்தலும் அதைவிட அழகு தரும். கொப்பாத்தாவின் கருணையினால் 76 நகரத்தாரும் நன்றாக வாழ வைக்கும். கடல் கடந்து பிள்ளைகள் தேடி வந்து கொப்பாத்தாவின் கருணையினால் கடல் கடந்த பிள்ளைகள் முருகனுக்கு ஆலயம், பெருமாளுக்கு ஆலயம், எங்கள் கொப்பாத்தாவுக்கும் கூடிய விரைவில் ஆலயம். பிள்ளைகள் கொண்டாடும் கொப்பாத்தா நகரத்தார் பிள்ளைகளுக்கு, தாமதமான பிள்ளைகளுக்கு மணமாலை கிடைக்க மணப்பெண்ணை காட்டிடுவாய் கொப்பாத்தா. கருணையின் வடிவான கொப்பாத்தா, பூப்பந்தல் அலங்காரம் கொப்பாத்தா, பொன்னாக மேனி தரும் கொப்பாத்தா, பூவாக மனம் தரும் கொப்பாத்தா, ஆரோக்கியத்தை அள்ளி தருவாய் கொப்பாத்தா, நகரத்தார்க்கு பெருமை சேர்க்கும் கொப்பாத்தா. கொப்பாத்தா கொஞ்சம் பாராத்தா, கருணையோடு பாராத்தா, எங்களை கருணையோடு பாராத்தா. கொப்பாத்தா கொப்பாத்தா எங்கே தான் நாட்டாரையும் நகரத்தாரையும் சுவாமி புறப்பாடு ஊர்வலமே. கொப்பாத்தாவின் கருணையினால் காட்சி கொடுக்கும் கொப்பாத்தா, கருணை வள்ளலான கொப்பாத்தா, அலங்காரம் என்ன கொப்பாத்தா, உன் கோயில் வாசலின் முன் அற்புதமான ஒலி அலங்காரமும் நாதஸ்வரமும் பாட்டும் கொப்பாத்தாவின் பெருமையும் கூடி தொழுதிடுவோம் எங்கள் கொப்பாத்தாவுக்கு, மாவிளக்கு வைத்திடுவோம் கொப்பாத்தாவுக்கு, கொப்பாத்தாவுக்கு திசுதர்காயும் உடைத்திடுவோமே. அருமையாக வானத்தில் வான வேடிக்கை கொப்பாத்தாவின் புண்ணியத்தில் நகரத்தார் வாழியவே வாழியவே நகரத்தார் பல்லாண்டு பல்லாண்டு வாழியவே. கோயில் பணி செய்து நகரத்தார் வாழியவே. சீரோடு சிறப்போடு சிக்கனமான நகரத்தார் தன் செலவை குறைத்து தங்கள் செலவை குறைத்து கோவில் பணிக்கே அள்ளி தரும் ஆன்மீக நகரத்தார். நகரத்தார் பூமியில் வாழும் வரை தானமும் தர்மமும் தலை தோங்கும்.
நகரத்தார் வைரத்தின் மதிப்பை தெரிந்து பிள்ளைகளுக்கு வைடம் வைடூரியம் அள்ளி தரும் கொப்பாத்தா, உன் அலங்காரம் என்ன கொப்பாத்தா. தெய்வீக சந்நிதியிலே அமர்ந்து எங்களுக்கு அருள்பாலிக்கும் கொப்பாத்தா, உன் அலங்காரம், உன் கிரீடம், உன் கொண்டை, வரிசை வரிசையாக நகை அலங்காரம், பூ அலங்காரம், தங்க அங்கி அலங்காரம், மீனாட்சி அலங்காரம், பார்வதியின் அலங்காரம், லட்சுமியின் அலங்காரம், சரஸ்வதி அலங்காரம், யானைகளும் அருமையாக கொப்பாத்தா வாசலிலே குதிரைகளும் கரகாட்டமும் ஆடி வரும் அழகே. தெப்பம் திருச்சியில் பார்த்தது Appatha Anbudan, இப்பொழுது காரைக்குடியில் கண்கொள்ளா காட்சி கொப்பாத்தா கொப்பாத்தா. கருணையின் வடிவானவளே கொப்பாத்தா, காட்சி கொடுப்பவளே கொப்பாத்தா. நினைப்போர் திசை நோக்கி ஆரோக்கியம் தந்திடுவாள் கொப்பாத்தா. கொப்பாத்தா திசை நோக்கி பொங்கலிட்டாலும் தோதில்லை என்றால் மாவிளக்கு வைத்தாலும் மனதில் நினைத்தாலே அள்ளி தரும் அழகான தெய்வம், அருள் தரும் தெய்வம், அருமையான தெய்வம்.